அப்பா, சிங்க குட்டிகள் கூட பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடான்னு சொன்னீரே. நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம். இன்னைக்கு எங்க வாழ்க்கையில என்னென்ன குறைகள் இருக்கிறதோ அது எல்லாம் நிறைவாக்குவீராக, எல்லாம் நிறைவாக்குவீராக அப்பா. எல்லா குறைகளையும் ஆண்டவரே, என்ன காரியங்கள் அவங்க நினைக்கிறார்களோ அப்பா, நான் அறியல ஆண்டவரே. நீர் இருதயத்தை பார்க்கிறீர், நீர் உள்ளந்திரியங்களை அறிந்திருக்கிறீர் அப்பா. அவங்க பாரங்கள் என்ன, அவங்க கவலைகள் என்ன, அவர்கள் வேதனைகள், அவங்க வடிக்கிற கண்ணீர்கள் அப்பா எங்களுக்கு தெரியாதப்பா. ஆனா நீர் அறிந்திருக்கிறீர், நீர் உள்ளத்தை பார்க்கிறீர் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா குறைகளும் அப்பா நிறைவாகும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, குறைவில்லாத வாழ்க்கை வாழணும். வானம் பூமி ஒளிந்து போனாலும் உம்முடைய வார்த்தை அது ஒழியாது சுவாமி. நம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்மை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என்னென்ன காரியங்கள் குறைவா இருக்கிறதோ அது எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் அப்பா ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக.